Singapore, Malaysia, India போன்ற நாடுகளில் தைப்பூசம் என்பது சாலைகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரளும் ஒரு பிரம்மாண்ட நிகழ்வு. ஆனால் உலகின் மறுபுறம் இது போன்ற உறைபனி நிலவும் நாடுகளில் tamil சமூகத்தினர் இந்த நாளை அதே முக்கியத்துவத்துடன் கொண்டாடுகின்றனர். கனடாவில் தமிழர்கள் அதிக அளவில் வசிக்கும் பகுதியில் ஒன்றான ஸ்கார்பரோவில் அமைந்துள்ளது கனடா கந்தசாமி கோயில். இங்கு தைப்பூசத்தை ஒட்டி நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டு நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொண்டேன்.
சண்முகநாத பெருமானுக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகம், மூலவருக்கு முருகனுக்கு ஸ்நபன அபிஷேகம், அடியார்களின் நூற்றி எட்டு குட பால் பவனியுடன் அபிஷேகம் மிகவும் சிறப்பாக நிறைவு பெற்று பூசைகள் ஆரம்பமாகி சண்முகநாத பெருமான் தங்க மயிலில் வீதி உள்வீதி வலம் வந்து எல்லாம் நிறைவு பெற்று இப்போது தொடர்ந்து அன்னப்பால் ஊட்டுதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
tamil கடவுளாக போற்றப்படும் முருகனுக்கு உகந்த நாளான தைப்பூச திருநாளில் குழந்தைகளுக்கு tamil மொழியை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதை ஏடு தொடக்கல் என்று அழைக்கின்றனர்.
என் மகன் பேர் தமிழினியன். அவர் ரெண்டு வயசு. நாங்கள் முருகனுக்கு முன்னாலே தான் ஏறு தொடக்கினோம். ஏனென்றால் முருகன் tamil கடவுள், நாங்களே tamil. அதனால முருகனுக்கு முன்னால் நாங்கள் செஞ்சோம்.
சிறியவர் முதல் பெரியவர் வரை தலைமுறைகளை கடந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் முருகனை வணங்க இங்கு குவிந்ததை காண முடிந்தது.
வெயிலாக இருந்தா என்ன, குளிராக இருந்தா என்ன, நாங்கள் அந்த நேரத்துக்கு வந்து கோயிலுக்கு கும்பிட இந்த முருகன் கொடுத்து வைத்திருக்கிறார். கனடா கந்தன் என்றைக்கும் எல்லோருக்கும் இருந்து எல்லா அருளும் புரிவார் என்பதில் ஒரு குறையுமே இல்லை.
வெப்பமண்டல நாடுகளில் திறந்த வெளியில் கொண்டாடப்படும் தைப்பூசத்திற்கும் இது போன்ற உறைபனி நிலவும் நாடுகளில் கொண்டாடப்படும் தைப்பூசத்திற்கும் இடையே நிறைய வித்தியாசங்கள் இருக்கலாம். ஆனால் புலம்பெயர்ந்த மண்ணிலும் தங்கள் வேர்களை தொலைத்துவிடக் கூடாது என்பதில் கனடிய தமிழர்கள் உறுதியாக இருப்பதை இது போன்ற காட்சிகள் காட்டுகின்றன. செய்திக்காக டொரண்டோவிலிருந்து ஐஸ்வர்யா ரவிசங்கர்.